ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீவியஸாக வந்து இந்த 10th standard updated syllabus பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல. எத்தனை பேர் அதை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பார்க்காதவங்க யாராவது இருக்கீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்கள். பொதுவாகவே ஏதாவது ஒன்று சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை போய் நமக்கு பார்க்கணும் படிக்கணும்னு ஒரு க்யூரியாசிட்டி இருந்துகிட்டே இருக்கும்ல. எனக்கும் அப்படி தான் இருந்தது. இதில் வந்து ஒரு சேஞ்சஸ் என்னென்னா, நான் அன்னை மொழி, தமிழ் சொல்வளம், காலக்கணிதம், புயலிலே ஒரு தோணி, சொல் எல்லாமே வந்து போட்டுட்டேன். எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்த ஒரு லெசன் என்னன்னா, இந்த பிரும்மம் அப்படின்றதான் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வந்து ஒரு நியூ ஸ்டோரி. இவங்க வந்து புது ஸ்டோரி வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இந்த புக்கில். சரி, அந்த ஸ்டோரிக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். இந்த ஸ்டோரி வந்து ஆக்சுவலாக செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இவ்வளோ நாள் வந்து ஒரு தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்கன்னா பொதுவாகவே ஜெயகாந்தன் அவர்களால் எழுதப்பட்ட ஸ்டோரி தான் நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரபஞ்சன் இவர்களால் எழுதப்பட்ட ஸ்டோரியை நான் படிக்கிறேன், நல்லா இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏன் ஸ்டோரி படிச்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து விரிவானத்துலேருந்து ஒரு கட்டுரை உங்களுக்கு 8 மார்க்ஸில் வரும். அதனால் நம்ம ஸ்டோரி படித்து அதை வந்து ஒரு கட்டுரை வடிவத்தில் நம்ம எழுதுவோம், சரிங்களா? இப்போ இதோடைய ஃபஸ்ட்டு நூல் ஆசிரியர் பற்றி தெரிஞ்சுட்டு வரலாம். பிரபஞ்சன் இவருடைய இயற்பெயர் வந்து வைத்தியலிங்கம், ஓகேங்களா? இவர் புதுச்சேரியை சேர்ந்தவர். புதுச்சேரினா நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, பாண்டிச்சேரி. இவர் வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, புதினம், சிறுகதை, நாடகம், கட்டுரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காரு. நிறைய படைப்புகள் இவரால் படைக்கப்பட்டிருக்கு. பிரும்மம் அப்படின்றது ஒரு சிறுகதை. இது பிரபஞ்சன் சிறுகதைகள் அப்படின்ற ஒரு தொகுப்புலேருந்து எடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இவரின் வானம் வசப்படும், அதாவது இவரால் எழுதப்பட்ட வானம் வசப்படும் அப்படின்ற ஒரு வரலாற்று புதினத்துக்கு 1995ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இவருடைய படைப்புகள் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, பிரெஞ்சு, ஆங்கிலம், ஜெர்மன் அப்படின்ற நிறைய. ஓகே, இப்போ இந்த பிரும்மம் அப்படின்றது என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுடைய தமிழர்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு இயற்கையோடு இயைந்ததான வாழ்க்கை தான். நம்ம எல்லாத்தையுமே வந்து கடவுளாக பாவிப்போம். டப்புன்னு நம்ம நடக்கும் போது காலில் புக் ஏதோ பட்டுருச்சுன்னா டக்குன்னு நம்ம விழுந்து கும்பிடுவோம். ஸோ சாதாரண ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம அப்படியே உணர்வு பூர்வமாக பார்ப்போம். அப்படியே ஒரு கதை தான் இது. ஃபஸ்ட்டு இந்த கதையை ஷார்ட்டாக வந்து நான் சொல்லிடுறேன், நல்லாயிருக்கும் பாருங்கள். இது ஒரு குடும்பம். இந்த குடும்பம், இந்த வீடு, இந்த வீட்டுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது. இந்த ஸ்பேஸை எப்படி ஆக்குபை பண்ணுறது, எப்படி நம்ம அந்த ஸ்பேஸை வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்றது ஒரு எல்லாருக்குள்ள ஒரு பேசப்படுற ஒரு பொருளாக இருந்தது. அப்போது ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தாட் வரும்ல, ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று வரும். அப்போது பாட்டி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு அழகே வந்து மாடு வளர்க்குறது தான். மாடு அப்படின்றது ஒரு மகாலட்சுமி மாதிரி. மாடுன்றது நமக்கு பால் கொடுக்கும், தயிர் கொடுக்கும், மோர், வெண்ணெய், இது மாதிரி எல்லாமே அதுக்கு வந்து கிடைக்கும், அதுலேருந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட கருத்தை அவங்க கொடுத்தாங்க. பொதுவாகவே பாட்டி வந்து மாமியாராக இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு எதிர்கருத்து அம்மா கொடுத்துருவாங்கல்ல. அப்படி ஒரு எதிர்கருத்து தான் வந்து அம்மா வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதெல்லாம் தேவையே கிடையாது, அதுக்கு பதிலாக வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளின்னு சொல்லிட்டு ஒரு செடி மாதிரி போடலாம். அப்படி போட்டோம் அப்படின்னா அது கறிக்காவது உதவும்ல. கறினா இங்கே வந்து இந்த கறி அப்படின்றது குழம்பு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அப்படியாவது உதவும்ல அப்படின்ற மாதிரி அம்மா சொன்னாங்க. அம்மா சொன்னதுக்கு சௌந்தர்யா யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கதை மாந்தருடைய தங்கச்சி. அதுக்கு ஒரு எதிர்த்தரப்பு சொல்ல மாதிரி அம்மா சொல்கிறத தான் பொதுவாகவே கேர்ள் பேபிஸ்க்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கும் அம்மாவுக்கும் பொதுவாகவே அந்த ஒத்து போகாது. பாசம் இருக்கும், பட் சண்டை வரும்ல அப்படியா. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, சௌந்தர்யா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அவங்க ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து மல்லிகை, கனகாமரம், ரோஜா செடி அந்த மாதிரி நிறைய இருக்கான். அந்த மாதிரி போட்டால் நான் டிசைன் டிசைனாக பூ வச்சுட்டு போவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அது அழகாக ரசித்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி செடி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினருடைய கருத்து இருந்தது. இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு முடிவுக்கே வராமல், ஏன்னா ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கே வராமல் என்ன பண்ணாங்கன்னா சபை வந்து கலைஞ்சிடுச்சு. எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு கருத்து இருந்தனால யாராவது ஒருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்திட போகிறோம், அதான் பொதுவாகவே அப்பாங்க தானே வீட்டுக்கு ஹீரோ. 2 நாள் கழிச்சு அப்பா என்ன பண்ணாரா, சாயங்கால நேரத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு, சாயங்கால பொழுதில் மாலை நேரத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு முருங்கை மரம் தான் வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதுக்கு யாரும் பேச முடியாதுல்ல, பொதுவாகவே அப்பாவுடைய கருத்தை எதிர்த்து யாரும் பேச மாட்டாங்க, அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. முருங்கை மரத்துடைய சிறப்புகள் இதுல சொல்லியிருப்பாங்க. முருங்கை மரம் தான் மரங்கள்லேயே சிறந்தது, அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த முருங்கை மரத்துல இருந்து ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு உடம்புக்கு நல்லது. அப்போ அதோடைய வேர் வந்து நம்மளுடைய வீட்டு மதிலையோ வீட்டு அஸ்திவாரத்தையோ தாக்காது. இந்த ஆலமரம் அரச மரம்லாம் வந்து வேர் வந்து உள்ள வரைக்கும் நிறைய படரும்னுவாங்க. அந்த மாதிரி முருங்கை மரத்துல இருக்காது, அது வந்து இடத்தை அடைக்காது. முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதுல நிறைய கால்சியம் சத்து இருக்கு. அது முன்னாடி வீட்டுல வச்சு அது ஒரு அழகான ஒரு அழகா இருக்கும், அது ஒரு நிழல் தரும். அது வந்து எப்பவுமே அது ஒட்டி இருக்க ரூமுக்கு வந்து நமக்கு வந்து குளிர்ச்சியாவே இருக்கும், வெயில் வந்து தராது. அப்பாவுக்கு முருங்கை ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கதை சொல்லிட்டே இருக்காங்க, அம்மாவுக்கும் பிடிக்கும். அப்புறம் அடுத்த நாள் காலையில அப்பா என்ன பண்ணாங்களோ, அவங்களுடைய சிநேகிதர், அதாவது அவங்களுடைய நண்பர் வீட்டுல இருந்து ஒரு முருங்கை கிளைய கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அந்த முருங்கை கிளை உடச்சி இப்பதான் கொஞ்ச நேரம் தான் ஆகுது. அதுல இருந்து அந்த நீர் சுரந்த மணிக்கே இருந்தது, அந்த வாசனை கூட அதுல இருந்திருந்தது. அதோடைய தோல் லேசா செதஞ்சு உள்ள இருக்க பச்சையம் நம்மளால பார்க்க முடியுது, அந்த மாதிரி இருந்தது. சரிங்களா? அப்போ அப்பா என்ன பண்ணாரு, அந்த மரத்தை நட்டாரு. அப்பா மட்டும் இல்லாம அம்மாவும் அவங்களுக்கு துணை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அப்படி ஒண்ணு இருந்தது அப்படின்றதே வந்து அவங்க மறந்துட்டாங்க, முருங்கை மரம் வச்சோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் காலையில என்ன ஆச்சு அப்படின்னா, சௌந்தர்யா படுக்கையில இருந்து எழுந்து வந்தாங்களாம். ஏன் எழுந்து வந்தாங்க? அண்ணா இங்க வந்து பாரு, இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கூப்பிட்டுருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த முருங்கை மரம் முளைச்சிருச்சு அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே அண்ணா டக்குன்னு, ஐயோ அப்படியா, வா வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து பார்த்தாங்களாம். அழகா பச்சையா ஒரு புள்ளி மாதிரி ஒரு தளிர் விட்டு இருந்துதான்.
அதை பார்த்த உடனே ஒரு உயிர் வந்து நம்ம வீட்டில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரவே அன்னையிலேருந்து அவங்களுக்கு அந்த முருங்கை மரத்தை பார்க்கறது மட்டுமே தான் வேலையா இருந்ததாம். அதோட வளர்ச்சியை பார்த்து பார்த்து எல்லாம் சந்தோஷப்பட்டு இருப்பாங்களாம். உளுந்தம் பொட்டின் அளவான தளிர் மெல்லிய நரம்பு போல அது விடும் கிளை, பச்சை பட்டாணி போல அதன் இலை, ஊடே ஊடே தோன்றும் அதன் புதிய புதிய தளிர்கள். ஊடே ஊடேனா எடை எடைய, அதை தான் அப்படியே உடால உடால அப்படின்ற பேச்சுவார்த்தையில சொல்லுவாங்களே அது, ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்து நான் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா. அந்த முருங்கை மரம் அப்படின்னும் போது அதுதான், அதை வச்சுதான் வந்து நம்ம நெய் உருக்குவாங்க, அதையே தனியாக சாப்பிட்லாம். முருங்கை மரம் அப்படின்னா நம்ம அதை போட்டு காய் விற்கலாம், நிறைய பொரியல் செய்யலாம், சாம்பார்ல போடலாம், இப்படி நிறைய இருக்கும்ல. அந்த மாதிரி அது ஒரு ஒரு நாளும் வீட்டுக்கு போகிற வரவங்கெல்லாம் வந்து போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு போவாங்களாம், அந்த முருங்கை மரத்தை பார்க்கறதுக்காகவே வருவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு அந்த கேரக்டர், அந்த மரம், அந்த இடம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே வந்துட்டு போற மாதிரி இந்த பாட்டு, அந்த கதை எழுதியிருக்காங்க. அப்போ வந்து அவங்க வீட்டில் பெண்களுடைய வரத்து அதிகமாக இருந்ததா. ஏன் அப்படின்னா வரவங்களுக்குலாம் அம்மா என்ன பண்ணுவாங்களாம், முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்துட்டு போறியா அப்படின்னு உடச்சி கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஒரு சூப்பராக ஒரு மரம் இருந்ததா. அதை இதை இப்போ இதோட கேள்விப்பட்டிருப்போம், அவங்க வீட்டில் முருங்கை மரம் கசக்கவே கசக்காது, தேன் போல இனிக்கும், சரியான டேஸ்டாக இருக்கும், அந்த காய் கூட செம்ம டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி ஒரு பாராட்டை பெற்றதான் இந்த முருங்கை மரம்.
சரிம்மா.
அந்த இப்படி ஒரு ஒரு சூப்பராக இப்படி ஒரு பேர் போன ஒரு முருங்கை மரம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பலத்த காற்று வீசுச்சான். அதாவது ஒரு பெரிய சூறாவளி மாதிரி ஒரு காற்று வீசுச்சு. இதை படிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, 7th standard புக்கில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் சொல்லிட்டு ராஜமார்த்தாண்டம் அவர்களால் எழுதப்பட்ட ஒரு பாடல் இருக்கும். அந்த பேய் காற்றுல அந்த மரம் அப்படியே சாஞ்சிருச்சு. ஆனால் நான் அந்த மரத்தை போய் பார்க்கல, அது என் மனசுல அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு ஒரு பாட்டு. அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பவே ரிலேட்டடாக இருக்கு பாருங்க. அந்த இவர் வேலைக்கு போயிட்டு வரும்போது காற்று வீசுனதுல அந்த ஜன்னல் கதவுகளெல்லாம் அடிச்சு அடிச்சு மூடிச்சான். அதை பார்த்து பயமா இருந்துதான். சரி ஓகே, நமக்கு இந்த அளவுக்கு சூறாவளி காற்று வீசுது, நம்ம சரி நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனாங்களாம். அப்போ போனப்போ அவங்க வீட்டுக்கு முன்னாடி பெரியவங்க சிறியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமா நின்றுட்டு இருந்தாங்களாம். அப்பா அம்மா பாட்டி எல்லாம் அங்க நின்றுட்டு இருந்தாங்களாம். அந்த முருங்கை மரம் சாஞ்சு விழுந்துட்டு இருக்கு. என்ன அவ்வளோ செல்லமா அவ்வளோ பாசமா அது வீட்டுல ஒரு ஆள் மாதிரி வச்சு வளர்த்த அந்த மரம் விழுந்துட்டு இருக்கு. அதை விழுந்து போய் அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவரோட மனசே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சாம். அதை அந்த விழுந்து அந்த சரிஞ்சு போன அந்த மரத்தை கூட என்னவா கீரை, காய், விறகு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுலேருந்து எடுத்துகிட்டு போனாங்களாம். அதுக்கப்புறம் தான் அப்படி ஒரு மரம் இல்லை அப்படின்றதோட ஏக்கம் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சாம். அச்சோ, இவ்வளோ நாள் இங்கே இருந்தது இப்போ இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆச்சா, ஒரு நாள் காலையில் அவங்க மாடியிலேருந்து இறங்கி கீழே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருங்கை மரத்துக்கிட்ட போய் பார்த்தா ஒரு ஆச்சரியம் காத்திருந்துதான். என்ன அப்படின்னு பார்த்தா துண்டு துண்டாக போன அந்த மரத்துலேருந்து சின்னதாக ஒரு கிளை வந்துச்சாம். அதுவும் ஒரு உயிர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பராக ஒரு எக்ஸலண்ட்டாக ஒரு கதை வந்து இவரால் எழுதப்பட்டிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, இதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்களேன். அதுதான் வந்து சொல்ல வேண்டிய ஒன்று. ஓகே, இப்போ இந்த ஸ்டோரி உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். ஃபுல் கதை நீங்கள் கேட்டிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதையை வச்சு நீங்கள் ஒரு கதை எக்ஸாமில் எழுதுங்க. சப்டைட்டில், ஹெட்டிங் எல்லாம் போட்டு பக்கவாக எழுதுங்க. Thank you for வாட்சிங்.